நடிகர் Robo Shankar இன் உடல் வளசரவாக்கத்தில் உள்ள மின்மயானத்தில் இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டு தகனம் செய்யப்பட்டது. இதற்கிடையே Robo Shankar இன் இறுதி ஊர்வலத்தின் போது அவரது மனைவி பிரியங்கா சங்கர் நடனமாடினார். தனது துக்கத்தை நடனம் மூலம் அவர் வெளிப்படுத்திய காட்சி காண்பவர்களை கண்கலங்க வைத்தது. ஆனால் Robo Shankar இன் இறுதி ஊர்வலத்தின் போது அவரது மனைவி பிரியங்கா நடனமாடியது இணையதளத்தில் பேசு பொருளானது. பலரும் பிரியங்கா நடனமாடி இருக்கக்கூடாது என்று அவருக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டனர். அதே சமயம் பிரியங்காவிற்கு ஆதரவாகவும் பலர் கருத்து பதிவிட்டனர். இந்நிலையில் Robo Shankar இன் மனைவி மற்றும் மகள் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பேசிய மகள் இந்திரஜா சங்கர், அப்பா இல்லாம முதல் பிரஸ் மீட் இங்க இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மக்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ரொம்ப பெரிய பெரிய நன்றி. அவர் விட்ட பாதையில் இருந்து தொடர்வோம். அப்பாவிற்காக அன்பை வெளிப்படுத்திய அம்மாவின் நடனத்தை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் விமர்சித்தார்கள் என்று தெரிவித்தார். மறைந்த நடிகர் Robo Shankar இறுதி ஊர்வலத்தின் அவரது மனைவி நடனமாடியது இணையதளத்தில் பேசுபொருளான நிலையில் Robo Shankar மகள் இந்திரஜா சங்கர் விளக்கம் அளித்தார்.